வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானுடைய திருவெம்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்துக்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை பதிவிடப்பட்டு வருகின்றோம். அனைவரும் இந்த பாசுரத்தை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே முழுவதுமாக ஒலிக்க வைத்தீர்களே ஆனால் சாட்சாத் ஸ்ரீ உமா மகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை, எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய பதிவானது தனுர் மாதம் மார்கழி மாதம் 09-ம் நாள் ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை 9வது பதிகத்தை பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிகத்தை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது கரங்களில் இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று அனைவரும் தங்களது வாழ்க்கையிலே மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 9. முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப்பேற்றியானே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோ உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோமேலோ ஏரெம்பாவாய்.
இதனுடைய பொருளானது, காலத்தால் மிகவும் முற்பட்டனவென்று அறியப்பட்ட பழம்பொருள்களுக்கும் முற்பட்ட பழமையான பரம்பொருளே, பின்னர் தோன்றப்போகும் புதிய பொருள்களுக்கும் புதிய பொருளாகி நின்ற தன்மை உடைய இறைவனே, உன்னை ஆண்டவனாகப் பெற்ற சிறப்பு பொருந்திய அடியார்களாகிய நாங்கள் உன் தொண்டர்களது திருவடிகளையே வணங்குவோம். அவர்களுக்கே உரிமை உடையவர்களாக எங்களை கருதி கொள்வோம். அத்தகைய சிவபக்தி செல்வர்களே எங்களுக்கு கணவர்களாக ஆக வேண்டும். அவர்கள் உகந்து கட்டளையிட்ட பணிகளை அவர்கள் மனதோடு பொருந்தி நின்று அவர்களுக்கு அடியவராய் ஏவல் செய்து முடிப்போம். எங்கள் பெருமானாகிய இறைவனே, எங்களுக்கு நாங்கள் விரும்பிய இம்முறையிலான வாழ்வை கிடைக்குமாறு அருள் செய்வாயாக. அப்படி அவ்விதம் அருள் செய்வாயின் நாங்கள் குறையும் ஏதும் இல்லாது இருப்போம். சுபம் அஸ்து.